ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, என்னப்பா இந்திய அணி இப்படி விளையாடுறாங்க, இந்திய அணியை பார்த்தாலே பயமாக இருக்குது, அவங்களோட பேட்டிங் ஆர்டர் ரொம்ப ரொம்ப அபாரமாக இருக்குங்க. நியூசிலாந்து அணி எதிரான இந்திய அணி வெற்றிக்கு இதுதான் காரணம், இந்திய அணியை பார்த்தாலே பயமாக இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு நேற்று வரலாற்று சாதனை இரநூத்தி முப்பத்தி எட்டு ரன் இந்திய அணி அடிச்சிருக்காங்க. அந்த வெற்றி குறித்து ஓப்பனாக பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசியிருக்காருங்க முன்னாள் ஆஸ்திரேலிய அணியோட கேப்டன் சொல்லலாம், ஒரு லெஜெண்டுன்னு சொல்லலாம். ரிக்கி பாண்டிங் பார்த்தீங்கன்னா இந்திய அணி வெற்றி குறித்தும் நியூசிலாந்து தோல்வி குறித்தும் ஓப்பனாக பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, நேற்று பார்த்தீங்கன்னா இந்திய அணி நாற்பத்தி எட்டு ரன் வித்தியாசத்தில் நியூசிலாந்து எதிரான முதல் டி டுவெண்ட்டி போட்டியை வெற்றி பெற்றாங்க. அந்த வெற்றி குறித்து என்ன சொன்னார் கேட்டிங்கன்னா, உண்மையாக உலகில் ரொம்ப ஆபத்தான அணியாக நான் இந்தியாவை பார்க்குறேங்க. அதுவும் டி டுவெண்ட்டி இந்தியாவில் தான் world cup, T twenty world cup இந்தியாவில் தான் நடக்குது. இந்த மாதிரி அவங்க பேட்டிங் ஃபார்மில் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக மீண்டும் ஒரு கோப்பை வெல்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இரநூத்தி முப்பத்தி எட்டு ரன் அடிச்சிருக்காங்க. இந்திய அணியோட பேட்டிங் லைனப் ரொம்ப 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 அபாரமாக இருக்குங்க. ஸ்பெஷலி அபிஷேக் சர்மா அவரோட ஃபார்ம் இந்திய அணிக்கு ரொம்ப ரொம்ப ஒரு முதுகெலும்பாக இருக்குங்க. பவுலிங்கில் வருண் சக்கரவர்த்தி, நீ எந்த பிச்சில் வேணா கொடுங்க விக்கெட் எடுக்கிறாரு. கண்டிப்பாக அவரோட அபிஷேக் சர்மாவோட பேட்டிங்கும் வருண் சக்கரவர்த்தியோட போலிங் இருக்கிற வரைக்கும் இந்திய அணியை வீழ்த்துன்றது அந்த அளவுக்கு ஈஸி கிடையாதுங்க. அதே போல் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த நியூசிலாந்து சீரீஸ் என்ன தான் இந்தியா ஓடிஐ சீரீஸை தோற்றுருந்தாலும் டி டுவெண்ட்டி வந்தாலும் இந்தியா தாங்க மாசு. இந்திய அணி கண்டிப்பாக இந்த டி டுவெண்ட்டி சீரீஸை வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரிக்கி பாண்டிங் பார்த்தீங்கன்னா தலைவன் ஓப்பனாகவே பத்திரிகையாளர் சந்திப்பில் இந்தியாவுக்கு ஆதரவாக பேசியிருக்காரு. கரெக்டுங்க, அவர் சொன்ன மாதிரி ஓடிஐ சீரீஸ் வேணால் விடலாம், ஆனால் டி டுவெண்ட்டி சீரீஸ்னு வந்தால் இந்தியா தான் சொல்லாங்க. ஏன்னா இப்போ அஞ்சு டி டுவெண்ட்டி போட்டி விளையாட போகிறோம், அதில் முதல் டி டுவெண்ட்டி நம்ம விளையா ஜெயிச்சிட்டோம். இன்னும் நாலுக்கு ரெண்டு ஜெயிச்சா நம்ம இந்த சீரீஸை வெற்றி பெறுவோம். அதே போல் இந்திய அணி பார்த்தீங்கன்னா வேர்ல்டு கப் வர பிப்ரவரி ஏழு தொடங்குதுங்க. அதுவும் எத்தனை நாள் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு பதினஞ்சு நாள் தான் இருக்குது. அதுக்குள்ளே இந்த நாலு டி டுவெண்ட்டி நம்ம விளையாடுறோம். அது மாதிரி இருக்கும் போது இந்திய அணிக்கு இது ஒரு பயிற்சி ஆட்டம் மாதிரி எடுத்துகிட்டு கண்டிப்பாக வேர்ல்டு கப்பில் ஒரு நல்ல ஸ்குவாட், நல்ல ஒரு டீமோடு எடுத்துகிட்டு போனுங்க. ஒரு எப்படி சொல்லுது, மீண்டும் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் நம்ம வீட்டிலே வச்சுக்கிறோம்னு சொல்லலாம். ஆல்ரெடி நம்ம வின் பண்ணோம், ஓகே, இருந்தாலும் மீண்டும் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பை நம்ம நாட்டில் ரெண்டாவது வாட்டி ஜெயிக்கணும். இது வரைக்கும் எந்த ஒரு அணியும் மூன்று முறை டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் ஜெயிச்சதில்லை. அது ஒரு ஹிஸ்ட்ரி இருக்குது. அந்த ஹிஸ்ட்ரி படைக்குமா இந்தியான்னு சொல்லிட்டு பார்க்கணும். அதனால் அதை விடுங்க வேர்ல்டு கப் பற்றி. இப்போ இந்தியா ஜெயிச்சிருக்காங்க நியூசிலாந்து எதிரான நாற்பத்தி எட்டு ரன் வித்தியாசத்தில். எனக்கு இரநூத்தி முப்பத்தி எட்டு ரன் அடித்தாங்க. நூற்றி தொண்ணூறு ரன்னுக்கெல்லாம் நியூசிலாந்து அணி காலி ஆகிட்டாங்க. இந்த மாதிரி இருக்கும்போது கண்டிப்பாக இந்த வெற்றி குறித்து உங்களோட கருத்துக்கள் என்ன? இந்திய அணி இந்த முறை டி டுவெண்ட்டி கோப்பை வேர்ல்டு கப் வெற்றி பெறுமா? அதுக்கு முன்னே இந்த நியூசிலாந்து சீரீஸை வெற்றி பெறுமா? உங்களோட கருத்துக்கள் என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் கொஞ்சம் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.